Purananuru padal. கலங்கல் தருமே! பாடியவர் ஆலியார். பாடப்பட்டோன் பெயர் குறிப்பிடப்படவில்லை. திணை கரந்தை. துறை நெடுமொழி. குறிப்பு: கோட்டை முற்றுகையைக் கூறும் இந்தப் பாடலை கரந்தை நெடுமொழி என திணை துறை பகுத்தவர் குறிப்பிடுவது எதனால் என விளங்கவில்லை. எமக்கே கலங்கல் தருமே தானே. தேறல் உண்ணும் மன்னே நன்றும் இன்னான் மன்ற வேந்தே இனியே. நேரார் ஆரையில் முற்றி வாய் மடித்து உரறி நீ முந்து என் றானே. தேறல் கள்ளை அரசன் மட்டும் உண்கிறான். பகைவர் கோட்டையை முற்றுகை இட்டுக் கொண்டிருக்கையில் தன் வாயை மடித்து உருமுகிறான். மறக்குடி மகன் ஒருவனை நீ முந்திச் செல் என உருமுகிறான். இந்த அரசன் கொடியவன். கோட்டை முற்றுகையைக் கூறும் இந்த பாடலை கரந்தை நெடுமொழி என திணை துறை பகுத்தவர் குறிப்பிடுவது எதனால் என விளங்கவில்லை. தேறல் கள்ளை அருந்தும் கொடிய அரசன் பகைவர் முற்றுகையிட்ட கோட்டையில் இருந்தபடி மறக்குடி மகனை முன்னே செல்லுமாறு ஆணையிடுகிறான். இக்காட்சியை விவரிக்கும் பாடல் கரந்தை நெடுமொழி திணையின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் இது எதன் அடிப்படையில் எனத் தெளிவாக விளங்கவில்லை. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.